சிரிக்கிறான் பாரு பைத்தியக்காரன், சிரிக்கிறான் பாரு பைத்தியக்காரன், சிரிக்கிறான் பாரு பைத்தியக்காரன். எதுக்குடா குடிச்சிட்டு அவனுக்கு எதுவும் நான் எவனை
ஏன்னா அவருக்கு நான் இது பண்ணலண்ணே.
அப்படி அவன் பல்லு.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
ஒரு பைக்கரனை அணைச்சி விட்டாரு, ஒதுக்குனா நான் அதில் இதாயிட்டு அவ்வளோதான்.
எந்த ஊர் நீ?
கரூர்.
எங்க வர்ற இப்போ? எங்க இருந்து எங்க போற?
பல்லடத்தில் இறக்கிட்டு பீஸ் இறக்கிட்டு வந்தேன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையம் பகுதியில் நிலை தடுமாறி ஓடிய மினி வேன் ஒன்று சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் 7-8ற்கு மேல் மோதி விபத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அப்பகுதியை கண்டவர்கள் மீட்க வந்தபோது ஓட்டுநர் கரூரை சேர்ந்த பாண்டியன் என்பவர் போதையில் இருந்தது அறிந்து அவர்கள் பலார் என அறைந்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு அவனை கைது செய்து தற்போது வாகனத்தை பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.